இன்றைக்கு வந்து கொலைகள் நடப்பது, கொள்ளைகள் நடப்பது, குடும்பத்தில் வன்முறைகள் நடப்பது, விவாகரத்து நடப்பது, குடும்பத்தில் சொத்து தகராறு நடப்பது அத்தனையும் இந்த செல்போனில் தான் வருது. அதில் வேற வந்து ரெக்கார்டர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஃபோன் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண வேண்டியது. ஏ உன்னை பற்றி எப்படி பேசுகிறான் பார்த்தியான்னு, அதாவது ஒருவரை சமாதானப்படுத்துவதற்கு இன்னொருத்தரை திட்டி கூட பேசுவாங்க. ஏன்னா அவனா அவன் பேச்சு கேட்குறியா, அவன் இப்படி தான் சொல்லுவான், அவன் கிடக்கிறான் கழுதை, அவனை விடு என்ன அப்படின்னு திட்டி கூட பேசுவாங்க. உடனே இவன் வந்து அவனுக்கு போட்டு காட்டுவா, பத்தியா உன்னை பற்றி உங்கள் அக்கா எப்படி சொல்கிறா பத்தியா அப்படின்னு சொல்லி கோல் மூட்டி விடுறதுக்கு வந்து இப்போ அதாவது ஆதாரபூர்வமாக வந்து என்ன இப்போ இடம் கிடச்சிருச்சு. இந்த ரெக்கார்டர் ஆப்ஷன் போட்டுக்கிட்டு பல குடும்பங்களை கெட்டு குட்டிச்சுவர் ஆக்குவதே இதுதான். ஆமாம், யாருக்குமே வந்து அறிவுங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. ஃபோனு கிடைச்சதுனால என்ன, உங்கள் வீட்டுக்காரர் வரலையா அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரர் 5 மணிக்கு வந்துட்டார் பாரு, உங்கள் வீட்டுக்காரர் என்ன ஆச்சு, அவங்க வீட்டுக்காரர் வேலைலாம் 5 மணிக்கு வந்துட்டார், இவங்க வீட்டுக்காரர் வேலை இருக்கும் 10 மணிக்கு வருவார். இதெல்லாம் அப்போ உடனே இவங்க வந்தோடனே, பார்த்தியா என் ஃப்ரெண்டு வீட்டுக்காரர் வந்து 4 மணிக்கு 5 மணிக்கெலாம் வந்துடுறாரு, நீ மட்டும் 9 மணிக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்குறது. இப்படி நிறைய பிரச்சனைகள். ஐயோ, இந்த ஃபோன் வந்த பிறகு ரீசார்ஜ் பண்ணி குடும்பத்தை வந்து கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்கிடுறாங்க. ஆமாம், சேமிப்பு பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. பணம் சேமிக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. சீட்டு போடுவாங்க இந்த பொம்பளைங்கள்லாம், மாதம் 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா சீட்டு போடுவாங்க. இந்த காசெல்லாம் எங்கே போகுதுன்னா ஃபோன் கம்பெனிக்காரனுக்கு போகுது. ஃபோன் கம்பெனிக்காரன் தான் போகுது. ஆமாம், நெட்டு ரீசார்ஜ் பண்ணு அப்படின்ட்டு. ஆமாம், யாரையும் இந்த ஃபோன் விட்டு வைக்கல, யாரையும் இந்த ஃபோன் விட்டு வைக்கல. அப்போது தூக்கம் எப்படி வரும்? நைட்டு 2 மணி வரைக்கும் படம் பார்க்கறது, கண்ட படத்தை பார்க்கறது. கல்யாணம் கட்டிட்டு பொண்டாட்டி கூட இருறா அப்படின்னா இவன் செல்ஃபோன்லேயே குடும்பம் நடத்துகிறான். அப்புறம் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? பலான படங்களை அந்த காலத்தில் வந்து திருட்டுத்தனமாக விசிடி வாங்கி பார்ப்பான், புரியுதுலா? இப்போ அப்படி இல்லை, செல்ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். என்ன அதான் வந்து 100 GB free, 200 GB free, என்ன இவ்வளோ கட்டினா ஃப்ரீ அப்படின்னு அவுத்து விட்டானுங்களே. என்ன அப்புறம் இவங்களை எங்கே பிடிக்க முடியும்? எல்லா ஆம்பளை பசங்களும் 100க்கு 90 ஆம்பளை பசங்க செல்ஃபோனை தனியாக வச்சுன்னு பார்த்தா இதான் கதை. அப்புறம் செல்ஃபி எடுக்கிறது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா வந்து சாட் பண்ணுறது, ரம்மி. ஆமாம், ரம்மி விளையாடுறது. அதில் பல பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, பல பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க ரம்மி விளையாடிட்டு. இதெல்லாம் இந்த செல்ஃபோன் ஒழிஞ்சு போச்சுனாவே இந்த உலகம் நல்லா போயிடும்ன்றது என்னுடைய கணிப்பு. ஆமாம்.